உங்களோட கார்ல ஒரு ஆளுங்கட்சி கொடியை வச்சுக்கிட்டா நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சென்னையில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஒன்று பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோல என்ன மாதிரி காட்சிகள் இருக்கு அப்படின்னா, பொண்ணுங்க வந்து ஒரு கார்ல வந்திருக்காங்க. நான்கு பொண்ணுங்க வந்து அந்த காருக்குள்ள வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ஆப்போசிட்ல இருந்து ஒரு கார்ல இருந்து ஒருத்தர் வேகமா ஓடி வந்து அந்த பொண்ணுங்க உட்காந்துருக்கிற கார் கண்ணாடியை பார்த்து டப்பு டப்புன்னு அடிக்கிறாருங்க. இதை வந்து பார்த்துட்டு அந்த பொண்ணுங்களும் பயந்து போய், ஐயோ அவர் குடிச்சிருக்காரு, வேகமா காரை ரிவர்ஸ்ல எடுங்க ரிவர்ஸ்ல எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பசங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பின்னாடியே அந்த கார் வந்து அந்த பொண்ணுங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுங்களும் எப்படியாவது தப்பிச்சு போயிருன்னு நினைக்கிறாங்க. ஆனா பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அந்த பொண்ணுங்க வந்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியால வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதான் பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஆனா அந்த பசங்க துரத்திட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த கொடி மேல வந்து ஆளுங்கட்சி கொடி வந்து இருந்திருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா பொண்ணுங்களை இவ்வளோ தூரம் துரத்திட்டு போறீங்களே, உங்களுக்கெல்லாம் யார் இந்த தைரியம் வந்து கொடுத்தது? நீங்க வந்து உங்களோட கார்ல ஆளுங்கட்சி கொடியை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்ன வேணா பண்ணுவீங்களா? இவ்வளோ தைரியமா பொண்ணுங்களை துரத்திட்டு போறீங்களே, உங்களுக்கெல்லாம் யார் இவ்வளோ பெரிய தைரியத்தை கொடுத்ததுன்னு சொல்லி பயங்கரமா கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி விஷயம் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா வழக்கமா ஒரு சில பேர் முட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கும் முட்டு கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க பாருங்க, அந்த பசங்களோட கார் வந்து முன்னாடி தான் வந்து இருந்திருக்கு, பின்னாடி தான் அந்த பொண்ணுங்களோட கார் வந்து இருந்திருக்கு. இந்த பொண்ணுங்க மேலதாங்க தப்பு. இந்த பொண்ணுங்க வந்து அந்த பசங்களோட காரை லைட்டா வந்து உரசிட்டாங்க. உரசிட்டா சாரி கேட்கணுமா இல்லையா? இவங்க பாட்டுக்கு சாரி கேட்காம ஓடி இருக்காங்க. இதனாலதான் பசங்க பின்னாடி துரத்திட்டே போயிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுங்க தான் தப்பு பண்ணிருக்காங்கன்னு இது மாதிரி ஒரு சில பேர் முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதாங்க நமக்கு செம்ம காண்டாகுது. பொண்ணுங்க தெரியாம காரை உரசுனாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், அவங்க மேல கூட தப்பா இருக்கட்டும், அந்த பொண்ணுங்களோட கார் நம்பரை நோட் பண்ணி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே. இது மாதிரி உரசிட்டு போயிட்டாங்க, உரசிட்டு போயிட்டு ஒரு சாரி கூட கேட்கல அப்படின்னு இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு ஓடி வந்து அந்த பொண்ணை வந்து பொண்ணுங்களை வந்து மிரட்டுறது, பின்னாடியே வந்து காரை துரத்திட்டு போறதுன்னு சொல்லி உங்களுக்குலாம் இதுக்கு யார் வந்து ரைட்ஸ் கொடுத்தா? அப்படியே இல்லை அந்த பொண்ணுங்க உரசிட்டு போயிட்டாங்க அப்படின்னா நீங்க தான் அவ்வளோ பெரிய கார் வச்சிருப்பீங்க, நீங்க வந்து அதுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி சரி பண்ணிட்டு போக வேண்டியதானே. சிட்டியில கார் ஓட்டுறீங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி இடிக்கிறதெல்லாம் சகஜம்தான்ப்பா. அதுக்காண்டி இப்படியா துரத்திட்டு போவீங்க? விட்டா என்ன வேணா பண்ணிடுவீங்க போல, இது மாதிரி துரத்திட்டு போறீங்களே, இது வந்து நியாயமா அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்குங்க. ஆனா இந்த விஷயத்துல என்ன கூத்து அப்படின்னா, அந்த கார்ல உட்கார்ந்திருந்த ஒரு பெண் வந்து இது சம்பந்தமா விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னது நாங்க காரை இடிச்சோமா? நாங்கெல்லாம் காரை இடிக்கவே இல்லைங்க.
அப்படியே நாங்கள் அவங்களோட காரை இடிச்சிருந்தா கூட அதுக்கு எவிடன்ஸ் இருந்திருக்குமா இல்லையா? சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆயிருக்குமா இல்லையா? நாங்கள் அந்த மாதிரிலாம் காரை இடிக்கவே இல்லை, நாங்கள் இதை வந்து போலீஸ்கிட்டே நாங்கள் வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க இது மாதிரி பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போதே வந்து தெரியுது, இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆனவுடனே அந்த ஆண்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இந்த மாதிரி ஆச்சுன்னா ஏதாவது ஒரு நெகட்டிவ் இமேஜ் கிரியேட் ஆயிருமே அப்படின்னு சொல்லி இது மாதிரி யாரோ இஷ்டத்துக்கு நியூஸை கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்ற மட்டும் தெளிவாக புரியுதுங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்துல சரியான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல கைது செய்யப்பட்டிருக்க ஞானசேகரன் வந்து திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பல கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்கே இன்னும் விட தெரியாம இருக்கும்போது இப்ப வந்து தன்னோட கார்ல ஆளுங்கட்சி கொடியை வச்சுட்டு நாங்க என்ன வேணா பண்ணுவோம், பெண்களை கூட துரத்துவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பெரிய தைரியமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழக அரசு பெரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.